வணக்கங்க.
வணக்கம்.
உங்க பேருங்கய்யா?
சுப்பனாகவுண்டர்.
நீங்க என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
பெட்டிக்கடை.
உங்களுக்கு வயசு?
83.
83 வயசுல பெட்டி கடை நடத்திட்டு இருக்கீங்க.
ஆ.
இங்க என்னென்ன நீங்க விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க?
சர்க்கரை, காப்பி பொடி, அவல், சேமியா, சம்பா ரவை, மயில் வாகன ரவை, ஆசீர்வாத மாவு, கடலை, உப்பு, கல்லுப்பு,
ம். ஆ.
அப்புறம் அஸ்கா, இதெல்லாம் கொள்முதல் பண்ணுறோம்.
ஓகே. எல்லாமே நீங்க வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
மக்கள் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்றாங்களா ஐயா?
மக்கள் சப்போர்ட் பண்ணுறாங்க. பொண்ணுக்கு தான், பசங்க இல்லை, பொண்ணுக்கு தான் 4 பேர்.
ஓகே. 83 வயசுல நீங்க ஓய்வு எடுக்காம இந்த தொழிலை நீங்க கத்துக்கிருக்கீங்க. 76 வயசுல அப்போ எத்தனை ஆண்டுகள் ஆச்சுன்னு சொன்னீங்க?
கடை வச்சு 7 வருஷம் ஆச்சு.
சரி, இப்போ இந்த பெட்டி கடை வந்து நீங்க இந்த பெட்டி இருக்கு பாத்தீங்களா, இது வந்து எங்க வாங்குனீங்க?
பன்னிமடை.
பன்னிமடையில. என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
நான் 60 ரூபாய் ஆகுது.
60,000 ரூபா.
60,000 ரூபாய் பெட்டி மட்டும் 60,000 ரூபாய். நானே எல்லாம் எடுத்து கொடுத்து செய்தது.
ரேக்கெல்லாம் நீங்களே அடிச்சிருக்கீங்களா?
எல்லாமே.
பொருள் எல்லாம் எங்க வாங்குறீங்க ஐயா?
சோனாவில் வாங்குவேன், அப்புறம் எல்லா டவுனில் வாங்குவேன், அப்புறம் அப்படி இல்லைன்னா இங்கே துடியலூரில் வாங்குவேன்.
ஆ. ம். ஆ.
மாப்பிள்ளை அங்கேருந்து வரும்போது காஞ்சிபுரத்தில் அங்கேயே ஸ்டோரில் வாங்கிட்டு வருவார்.
சரிங்க.
அப்போ அங்கே போகிறதுக்கு இல்லை அப்படின்னா சோனாவில் அவசரமாக இருந்தால் வாங்கிக்குவேன்.
சரிங்க.
அம்மா இருக்குமா, சாப்பிடலையேண்ணா? ஐயோ. ஆமாங்க, தயிர் பால்.
தயிர் பால் எப்படிங்க இங்கேயே உங்களுக்கு இது
ஆமாங்க, பிரித்து ஐஸ் வச்சுருக்கேன்.
ஐஸ் வச்சு. ஓ சரி. எத்தனை ரூபா கொடுக்குறீங்க?
10 ரூபாய்.
இப்போ வந்ததா?
ஆமாங்க,
இது எவ்வளோ ரூபா கொடுக்குறீங்க?
10 ரூபா.
10 ரூபா கொடுக்குறீங்க.
இந்த போதுமா?
போதுங்க ஐயா.
இந்த தொழில் வந்து இப்போ நலிவடைஞ்சிருச்சு.
ஆமாங்க.
வளர்றதுக்கு என்னதான் வழி?
வளருக்கு வழி இல்லைன்னா முறைக்கு முறை கடை ஆகணும்னால இப்போ ஒரு கடை இருக்கிறதுக்கு 9 கடை இருந்து எப்படி ஆகும்?
ஆ.
ஒரு கடை இருந்தது, 9 கடை இருந்ததுன்னு எப்படி இருக்கும்?
ஆ. ஆமாம் ஆமாம்.
பால், தயிர், நெய் எல்லாமே இருக்கும் ஐயா. முட்டாய், பிஸ்கட்டு, காப்பி தலை, டீ தலை.
ஆ. ஆ.
ஐயா போயிட்டு வரேன்.
போயிட்டோம்.
இப்போ அந்த பெட்டி கடை வச்சா கூட பெருசா நம்ம சம்பாதிக்க முடியாது, அப்படிதானேங்க?
பெருசாக அதாவது சம்பாதிக்கலாங்க.
ஆ.
அந்த இடத்துல பக்கத்தில் எந்த கடை இல்லாமல் இருந்ததுன்னு சொன்னீங்கன்னாக்கா ஏதோ தினம் ஒரு 1000 ரூபா நம்மளுக்கு நிற்கி.
ஆ. நிற்கும். ஆ, செலவு போக. இல்லைன்னா கஷ்டம்தான்,
கஷ்டம். குடும்பமெல்லாம் தள்ள முடியாது.
தாழ முடியாது. புரியுது.
உங்களுக்கு ஒரு 83 வயசுங்கிறதுனால உங்களுக்கு பெருசா தெரியல. இதே எங்களை மாதிரி இளை திறமைனா இந்த பெட்டி கடை கூட வச்சு பொழைக்க முடியாது இந்த காலத்துல.
இப்போ எனக்கு எப்படி சாப்பாடு போடுறாங்க, அவங்களுக்கு நான் கொடுக்கவா போகிறேன்? நான் ரெண்டு காசு சம்பாதிக்கிறதோடு சரி, யாருக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அதான்
அதாவது வந்து மக்கமாருக்கு சாப்பாடு போடுறாங்க, நான் பொட்டி கடையில் உட்காந்துட்டு ஏதோ ரெண்டு காசு சோப்பில் போட்டு
போட்டுக்குவீங்க, அவ்வளவுதான். சரிங்க, நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றிங்க.
சரி.